என்னுடைய சேனலில் இந்த யூடியூப் டிப்ஸ் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து, சார் என்னுடைய யூடியூப் சேனல் வந்து ஓடவே மாட்டேங்குது சார், எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸே வர மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் என்னுடைய சேனலை செக் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கிறீங்க. ஸோ நான் வந்து அந்த மாதிரியான ஒரு சில சேனலை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய ஒரு சில காமனான எலமெண்ட்ஸை வந்து நான் சொல்ல போகிறேன். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய சேனல்ஸ் வந்து தமிழ்நாட்டில் முக்கியமாக அந்த வளராத சேனல்கள் வந்து இந்த தப்பை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சம்மந்தம் இல்லாத ஒரு சில கண்டென்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணி எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த வீடியோவில் எந்த மாதிரியான கண்டென்ட்டை வந்து நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை, எதெல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஒரு கான்டென்ட் அப்படிங்கிறத போடும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து யூடியூப் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கலாம், எப்படி வந்து நம்ம அடுத்தது வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி. அந்த ஐடியா மூலமாக வந்து உங்களுடைய சேனல் வளர்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Tech சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முதலாவது நான் வந்து இந்த மாதிரியான ஒரு சில சேனல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய அந்த கான்டென்ட், அவங்க போட்டிருக்கிற வீடியோவில் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க போட்டுட்டு இது மூலமாக வந்து அவங்களுடைய சேனல் வளரும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிடுறேன். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த பைக்கில் கார்லலாம் போவாங்கள்ல, அதில் வந்து அப்படியே சும்மா அப்படியே கேமராவை இப்படி வெளியே வச்சுட்டு அப்படியே போகும்போது அப்படியே படம் எடுக்கும்ல, அதை எடுத்து நிறைய பேர் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்படியே சும்மா போகும்போது அப்படியே கேமரா ஓப்பன் பண்ணி போட்டுட்டு அது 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 அந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க. அப்படி வீடியோ போட்டுட்டு அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு சினிமா பாட்டு ஏதாவது ஷார்ட் மாதிரி போடும்போது நான் நினைக்கிறேன் டேரெக்டாகவே யூடியூப்லேருந்துலாம் அந்த ஆடியோ எடுக்க முடியும்ல, அந்த மாதிரி எடுத்து அவங்க டேரெக்டாக அந்த மாதிரி ஏதோ ஒரு சினிமா பாட்டு ஏதோ ஒரு பேக்ரவுண்டில் போட்டுட்டு அந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. ஒரு சில நேரத்தில் அந்த பாடல் இல்லையா, அந்த பர்டிகுலர் பாடல் வந்து ஹிட் ஆகும்போது, அந்த பாடல் வந்து அடிக்கடி யூடியூப்பில் ஓடும்போது அந்த பாட்டு வந்து இந்த வீடியோனுடைய பேக்ரவுண்டாக ஓடிட்டு இருக்கிறனால இந்த மாதிரியான ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக ஓடிரும். அப்படி ஓடினனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம சும்மா அப்படி பைக்கில் போகும்போதும் காரில் போகும்போதும் இப்படியே வெளியே வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டாங்கன்னா அதை வந்து எல்லாரும் பார்த்து அதை வந்து அப்படியே லைக் பண்ணி நம்ம சேனல் வந்து வளர்ந்துரும், அது மூலமாக வந்து காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி சும்மா சிம்பிளாக எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லாமல் சும்மா அப்படி வெளியே ஒரு கேமரா எடுத்து அப்படி போட்டு அப்படிலாம் வந்து போட்டிங்க அப்படின்னா பெரிய அளவில் என் சேனல் வந்து வளர்ச்சி அடையாது. ஆனால் யூடியூப்பில் வந்து அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து பார்ப்பாங்க, நீங்கள் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன எஃபர்ட் போடுறீங்க அப்படிங்கிறத பார்ப்பாங்க.
ஓகேவா? அது ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு எஃபர்ட்டுமே இல்லாமல் சும்மா ஒரு வேல்யூவுமே இல்லாமல் அப்படி சும்மா அப்படி கேமரா வச்சுட்டு அப்படி போட்டால் நமக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா வராது. ஒரு காலத்தில், அதாவது யூடியூப் ஆரம்பித்த அந்த காலகட்டங்களில் கான்டென்ட் எதுவுமே இல்லாத நேரங்களில் ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பைக்கில் போகிற வீடியோலாம் போட்டு கூட முன்னாடி பாப்புலராக இருக்கிறாங்க. அது ஒரு காலகட்டம். ஏன்னா அப்போ வந்து அது ரொம்ப புதுசு, மக்களுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இது, யாரோ ஒருத்தர் கேமரா வச்சுட்டு எதையோ காட்டுறாங்க ஏதோ ஒரு ஊரில் அப்படின்னு சொல்லி. அது ஒரு காலகட்டத்தில் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் தொடக்க காலங்களில் அந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து ஓடிச்சு. இப்போவும் ஒரு சில பேர் அந்த மாதிரி போடுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடியோக்கள் வந்து ஓடாது. அதனால் இந்த மாதிரி வீடியோலாம் போட்டுட்டு அதில் வந்து அதிகமாக வந்து சேனல் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அடுத்ததாக வந்து நான் பார்க்குற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ரிலீஜியஸ் கான்டென்ட். அதாவது இந்த கோயிலுக்கு போகும்போது சாமி கும்பிட போகிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த அந்த இதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. கோயிலில் வந்து வீடியோ எடுத்து போடுறாங்க. அப்புறமா உள்ளே போயிட்டு வந்து சாமி கும்பிடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அப்படி சும்மா வந்து அது போட்டுடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ரிலிஜன் சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம போட்டாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதில் இன்னொரு பெரிய பிரச்சனை நான் அந்த ரிலீஜன் சம்மந்தப்பட்ட வீடியோவில் பார்க்குறது என்ன அப்படின்னா, ஒரு சில நபர்களால் வந்து மற்ற வீடியோக்களும் போட முடியுது. ஓகேவா? அவங்களுக்கு வந்து வேறு வீடியோக்கள் போடுறதுக்கான ஒரு திறமை இருக்குது, மற்ற வீடியோக்களும் போடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து சமையல் போடுறாங்க, அப்புறமா கோலம் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் போடுறாங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மற்ற விஷயங்களும் போடுறாங்க. அது கூடவே வந்து சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிலிஜனையும் சேர்த்து என்ன செய்கிறாங்கன்னா போடுறாங்க. என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பக்தி இருக்குது இல்லையா, அந்த பக்தி வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு இடமா வந்து இந்த யூடியூப் அவங்களுடைய சேனல் வந்து அவங்க காட்டணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சாமி வீடியோலாம் போட்டால் தான் வந்து சாமி வந்து நம்ம மேலே கோவப்படாமல் இருக்கும், ஏன்னா எல்லா வீடியோவும் போடுறான் நம்மளை வீடியோவாக போடலையே அப்படின்னு சொல்லி வந்து சாமி கோவப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு வந்து அந்த வீடியோ போடுறாங்களா, இல்லை அதை போட்டால் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, ஏன்னா பக்தி எல்லாருக்கும் இருக்கு இல்லையா, எல்லாரும் வந்து சாமி பார்க்கணும்னு நினைப்பாங்க, அதனால் வந்து நம்ம இந்த வீடியோ போட்டால் பார்த்துருவாங்கன்னு நினச்சி போடுறாங்களா அப்படின்னு சொல்லி என்ன எக்ஸ்பெக்டேஷனில் போடுறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. இதில் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்னோடய சேனல் வளர மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்கக்கூடிய நிறைய பேர் சேனலுக்குள்ளே பார்த்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4-5 சாமி வீடியோ இருக்கும், அப்பப்போ போட்டு வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொதுவாகவே வந்து சேனலில் வந்து மிக்ஸ் பண்ணி போடக்கூடாது. ஓகேவா? நீங்கள் ஒரு விஷயம் கான்சென்ட்ரேட் பண்ணி போடுறீங்க அப்படின்னா அதில் வந்து அதை கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த வீடியோ போடணும். அதுலேருந்து நீங்கள் வந்து மாறி மாறி மாற்றி மாற்றி போடக்கூடாது. இப்போது உங்களுக்கு வந்து பக்தி தான் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு சேனல் வச்சுருங்க. நீங்கள் சாமி வீடியோ போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு சேனல் வச்சு உங்கள் பக்தியெல்லாம் அதில் காட்டுங்க.
அதுக்கப்புறமா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு நீங்கள் ஒரு சேனலில் ஒரு கான்டென்ட் போடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு இன்னொரு சேனலில் போடுங்க. நீங்கள் வந்து இந்த பக்தியும் உங்களுடைய திறமை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போடாதீங்க. அப்படி போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய சேனல் வளரவே வளராது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய திறன் சார்ந்து ஒரு வீடியோ வந்து நீங்கள் போடுங்க. அது கூட மற்ற வீடியோஸை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணாதீங்க. இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப பக்தியெல்லாம் நீங்கள் போடுறது சரிதான். ஆனால் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கான்டென்ட்டுக்கும் ஒரே மாதிரியான காசு கொடுக்க மாட்டாங்க. அட்வர்டைஸ்மெண்ட் காசு வருது இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான கான்டென்ட்டுக்கு வந்து அதிகமான பணம் சம்பாதிக்கும் அப்படின்னு சொல்லி இருக்குது. எல்லா சேனல்லையும் ஓடுற வீடியோ அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து அந்த அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்க ஒரே மாதிரி காசு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு அதிகமான காசு கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு சில சேனலில் வந்து அவங்க குறைவான காசுலேயே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போட்டுடலாம். அப்போ குறைவான காசில் தான் அட்வர்டைஸ்மெண்ட் போடுறாங்க அப்படின்னா அந்த சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய வருமானமும் குறைவாக இருக்கும். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். ரிலீஜன் இருக்கு இல்லையா, அந்த ரிலீஜனுக்கு வந்து பொதுவாக யூடியூப்பில் வந்து ரொம்ப குறைவான அமௌண்ட்டில் தான் அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க. ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட சேனலில் ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட கான்டென்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சம்பாதிக்கிற பணம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். உதாரணத்துக்கு டெக்னாலஜி பற்றி பேசக்கூடிய ஒரு நபர், அவருடைய வீடியோ ஒரு 1000 வியூஸ் போயிருக்கு அப்படின்னா அவருக்கு வந்து ஓரளவு டீசெண்டான அளவு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு $1 கிடைக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ரிலீஜியன் பற்றி போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் 1000 வியூஸ் போயிருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு அதில் வந்து ஒரு 30 என்ன சொல்லுவாங்க, 30 பைசா, I don't know, என்ன ஒரு பேர் சொல்லுவாங்க, 30 பைசா அப்படி தான் கிடைக்கும். ஓகேவா? ரொம்ப குறைவான அளவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஜனுக்கு வந்து அந்த கான்டென்ட்டுக்கு வந்து உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு வந்து காசு. ஸோ அதனால் நீங்கள் ஒரு வேளை போட்டு அந்த வீடியோ ஓடினாலும் கூட உங்களுக்கு அதில் பெரிய அளவில் வருமானம் வராது. அதனால தான் என்ன சொல்கிறேன், ரிலிஜனுக்கு தனியாக வச்சுக்கோங்க, அந்த பக்தியெல்லாம் அதில் காட்டுங்க. அதுக்கப்புறமா இந்த சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி அது சார்ந்து வந்து நீங்கள் வீடியோ வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனல் நான் போட போகிற மற்ற வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த யூடியூப்பில் வந்து என்னென்ன மாதிரியான வீடியோக்கள் அவங்க எதிர்பார்க்குறாங்க, ஒரு கேட்டகரிஸ் கொடுத்துருக்குறாங்க, என்னென்ன கேட்டகரியில் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அந்த கேட்டகரியை கொஞ்சம் வாசித்து அவங்க வந்து நீங்கள் போடுற அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணும்போது இந்த மாதிரி ஏதோ ஒரு கேட்டகரிக்குள்ளே தான் போடுவீங்க, அதை போடுவீங்க. ஸோ எந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் வந்து யூடியூப்பில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் பார்த்துடலாமா? முதலாவது வந்து ஃபிலிம் அண்ட் அனிமேஷன். ஓகேவா? அந்த ஃபிலிம் அண்ட் அனிமேஷன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அஃப்கோர்ஸ் படம். ஓகேவா? ஒரு படம் போடுறாங்க அப்படின்னா அதை வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே அவங்க செலக்ட் பண்ணி போடுவாங்க. படம், கார்ட்டூன், அனிமேஷன்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து ஃபிலிம் அண்ட் அனிமேஷனுக்குள்ளே வரும். அடுத்தல வந்து autos and vehicles. So autos and vehicles அப்படின்னு சொல்லி வரும்பொழுது பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த காரு, பைக்கு சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாமே, மோட்டார் வெஹிக்கிள்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ. அது வந்து அது மேக் பண்ணுற வீடியோவாக இருக்கலாம், அது சரி பண்ணுற வீடியோவாக இருக்கலாம், அல்லது அதை பற்றி பேசக்கூடிய வீடியோவாக இருக்கலாம், ரிவ்யூவாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோஸ் அண்ட் வெஹிக்கிள்குள்ளே வரும். அடுத்தல வந்து மியூசிக், இசை. ஓகேவா? பியூராக இசை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்பிளைன் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. Music, any kind of music அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மியூசிக் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். அடுத்தால பெட்ஸ் அண்ட் அனிமல்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய பெட்டு பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க, பெட் கேர் பற்றி ஒரு வீடியோ போடுறீங்க, அதில் ஏதாவது ஒரு அனிமல்ஸ் பற்றி நீங்கள் வந்து ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா அது வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே வரணும். அடுத்ததாக ஸ்போர்ட்ஸ். ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நமக்கு வந்து இன்டோர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் எக்ஸ்டோ இல்லையா, உள் விளையாட்டரங்கம், வெளி விளையாட்டரங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டோர் அவுட்டோர் அப்படின்னு சொல்லி வரும்போது அது சம்மந்தப்பட்ட விளையாட்டுகள் எல்லாமே. இப்போ வெளியே வந்து பார்க்கும்போது வாலிபால், ஃபுட்பால், ஹாக்கி அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து வெளியே விளையாடுறது. இன்டோரில் பார்க்கும்போது மேபி ஒரு சில வாலிபால் கூட ஒரு சில நேரத்தில் இப்போ இன்டோர் விளையாடுறாங்க, குட்டி குட்டியான ஷட்டில் கார்க் இருக்குது அண்ட் அந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடானது எல்லாமே வந்து அதில் போடணும். அடுத்தல வந்து பார்த்திங்க அப்படின்னா travel events, travel and events. Travel பயணம் செய்கிறது, நீங்கள் புது புது இடங்களுக்கு பயணம் செஞ்சு போடுறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி நீங்கள் பைக்கில் போகும்போது எடுக்கிறது இல்லை, அந்த ட்ராவல் இல்லை. அதாவது நீங்கள் ஒரு புது இடத்த போய் பார்த்து அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, ஒரு புதுசான ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ராவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ட்ராவல் அண்ட் ஈவெண்ட்ஸ், ஒரு புது இடத்துல நடக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டில், ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ள போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் அண்ட் ஈவெண்ட்ஸில் வந்து நீங்கள் போடலாம். அடுத்ததாக வந்து gaming. Yes, of course gaming ஒரே வார்த்தை நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கேமிங் அப்படிங்கிறது பொதுவாக கம்ப்யூட்டரில், மொபைலில் விளையாடுற கேம் இருக்குல்ல, இந்த கேமை வந்து லைவ் பண்ணுறது. அடுத்ததாக people and blogs. People and blogs அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவங்களை பேசி போடுறது இல்லையா. நீங்கள் இதுதான் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களை நிறைய பேர் வந்து இதை வந்து யார் வேணாலும் செய்ய முடியும். நீங்கள் யார், உங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன, உங்களுக்கு பிடிக்காத விஷயம் என்ன, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த அனுபவங்கள் என்ன, நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவங்கள் மூலமாக மற்றவங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க விரும்புகிறீங்க, இந்த மாதிரி உட்காந்து பேசி போடுறது, உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, நீங்கள் என்னதான் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சொல்கிறது. இது பெரும்பாலானவங்களால் இதை வந்து பண்ண முடியும். ஸோ இது வந்து பீப்புள் அண்ட் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லி வருது. காமெடி, எஸ் அஃப்கோர்ஸ் மக்களை சிரிக்க வைக்கிறது காமெடி. என்டர்டெயின்மெண்ட், மக்களை வந்து என்ன செய்கிறது அப்படின்னா அவங்களுக்கு பொழுதுபோக்கு கொடுக்கறது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சில இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் ஒரே மாதிரி ரெண்டுலேயுமே வர்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் வந்து காமெடின்னு சொல்லி வரும்போது பியூராக சிரிப்புக்காக மட்டும், என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து நான் மக்களை என்டர்டெயின் பண்ண விரும்புகிறேன், அதில் காமெடியும் இருக்கலாம், ஆனால் மொத்தத்தில் வந்து அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ரிலேட்டடான ஒரு விஷயமா போடலாம். News and politics.
ஓகேவா? செய்தி வாசிக்கிறது. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் கூட பேப்பரில் நீங்கள் பார்க்குற செய்தியை கூட நீங்கள் என்ன செய்யலாம், அதை வந்து ஒரு நியூஸாக நீங்கள் என்ன செய்யலாம், வெளியிடலாம். பாலிடிக்ஸ், அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் பேசுகிறது, அப்படி பேசி நீங்கள் அல்லது அது சம்மந்தமாக வீடியோ போட்டிங்க அப்படின்னா நியூஸ் அண்ட் பாலிடிக்ஸில் போடலாம். How to and style, how to and ஸ்டைல்னா எப்படி ஒரு விஷயத்தை செய்கிறது அப்படிங்கிறத சொல்லி காட்டுறது. ஓகேவா? நிறைய பேர் குக்கிங்லாம் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ எப்படி செய்கிறது அப்படிங்கிறது, how to, எப்படி ரசம் வைக்கிறது, எப்படி சோறு பொங்குறது, எப்படி சாம்பார் வைக்கிறது, எப்படி மேக்கப் போடுறது இல்லையா, எந்த மாதிரி எப்படி சைக்கிள் சரி பண்ணுறது, எந்த வீடியோனாலும் என்ன செய்யலாம், how to and ஸ்டைலில் வந்து நீங்கள் போடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி how to and style இருக்குது. அடுத்ததாக எஜுகேஷன். எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி வரும்போது மக்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கறது. இப்போ நான் போட்டுட்டு இருக்கிறனால இது வந்து எஜுகேஷன். ஓகேங்களா? ஒரு விஷயத்தை வந்து என்ன செய்கிறது, சொல்லிக் கொடுக்கறது. இந்த பாருங்கள் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வந்து நாலேஜ் கொடுக்கறது, அது வந்து எஜுகேஷன். அடுத்தல science and technology. Science and technology அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அதில் சயின்ஸை பற்றியும் டெக்னாலஜி பற்றியும் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. அது ரிலேட்டடான விஷயங்களை வந்து பேசுகிறது. சயின்ஸில் இருக்கக்கூடிய அட்வான்ஸ்மெண்ட் என்ன, டெக்னாலஜியில் வந்துருக்கக்கூடிய அட்வான்ஸ்மெண்ட் என்ன, அதை பற்றிலாம் பேசக்கூடிய ஒரு சேனல். கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் profit and activism. Non profit and activism அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதாவது அந்த போராளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, மக்களுக்காக முன்னால் நின்று மக்களுடைய உரிமைக்காக குரல் கொடுப்பது, அந்த மாதிரி அந்த க்ரீன் எர்த் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறது, அனிமல் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லி பேசுகிறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நான் ப்ராஃபிட் அண்ட் ஆக்டிவிசத்துக்கு கீழே வரும். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதில் எதுலையாவது ஒரு இடத்துல ரிலிஜன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கான்னு சொல்லி பார்த்தீங்களா? இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யூடியூப் வந்து ப்ரொஃபஷ்னலாக அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு கான்டென்ட் வந்து உங்கள்கிட்ட என்ன செய்யலை, எதிர்பார்க்கல. ஓகேங்களா? ரிலிஜன் வந்து ஒவ்வொரு நபர்களுக்கும் வேறு வேறு எவ்வளவோ ரிலிஜன் இருக்குது. எல்லோரும் உலகத்தில் வேறு வேறு ரிலிஜன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா it's personal. ஓகேங்களா? ரிலிஜன் அப்படிங்கிறது பர்சனலுங்க. நீங்கள் என்ன ரிலிஜன் வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, அல்லது ரிலிஜனை ஃபாலோ பண்ணாமல் கூட இருங்க, அது பர்சனலாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு கான்டென்ட் கிரியேஷன் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது நீங்கள் பொதுவாக மக்களுக்கு என்ன வேல்யூவான ஒரு விஷயம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்கள் அப்படிங்கிறது தான் யூடியூப்பில் வந்து அவங்க சொல்ல வர்றது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட கான்டென்ட் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி கிடையாது, போடலாம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு யூடியூப் வந்து பெரிய அளவில் வேல்யூ கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. அதுக்காகத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக மிக்ஸ் பண்ணாதீங்க. மெயினாக வந்து நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது அதுதான். மிக்ஸ் பண்ணாதீங்க. அதையும் இதையும் எல்லாத்தையும் உள்ளே போட்டு வந்து ஒரு அவியல் மாதிரி ஆக்கிறாதீங்க. ஓகேங்களா? ஒரு விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் அதில் அந்த வீடியோ போடுங்க. யூடியூப்பில் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அதுதான். ஓகேங்களா? ஒரு விஷயத்தை கான்சென்ட்ரேட் பண்ணி போடுங்க. ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துக்கோங்க, அந்த ஒரு விஷயத்தை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி போடுங்க. அதே மாதிரி ஒரு புதுசான ஒரு விஷயத்தை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஏற்கனவே நிறைய பேர் ஒரு விஷயம் போட்டுட்ருக்குறாங்க அப்படின்னா அதே மாதிரி வந்து நீங்களும் போடணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா கோலம் போடுறதா இருக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய பேர் போட்டுட்ருக்குறாங்க. அப்படிங்கும்போது மக்கள் வந்து நீங்களும் அதை செஞ்சீங்க அப்படின்னா அதை வந்து மக்கள் பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களான்னு சொல்லி சொல்ல முடியாது. மேபி அதில் ஒரு புதுமையை நீங்கள் புகுத்துனீங்க அப்படின்னா அதில் என்ன செய்வாங்க, மக்கள் வந்து பார்ப்பாங்க. நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கள், பார்த்துட்டு மற்றவங்க செய்ய முடியாத ஒரு விஷயம், எனக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், மக்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், நான் என்ன செய்ய முடியும், அதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா ஒரு வீடியோவாக போடுங்க. அல்லது ரொம்ப சிம்பிளாக உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் வீடியோ போடலாம். அது வந்து உங்களுக்கே உங்களுக்கானது, உங்கள் லைஃப்பில் யூனிக்கானது இல்லையா? நீங்கள் சின்ன வயசுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த அனுபவங்கள் இதெல்லாம் அழகாக பேசலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த நபர்கள், இதெல்லாம் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, நீங்கள் வாசித்த புத்தகங்கள், உங்களோட வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வுகள். ஒருவேளை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நீங்கள் ஒரு வயதான ஒரு நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி ஒரு சில விஷயங்களை அடிபட்டு ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிட்டீங்க, அதை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக எப்படி அவங்க அந்த கஷ்டத்தை படாமலேயே அதை வந்து கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேல்யூ வந்து நீங்கள் மக்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை மக்கள் பார்த்துட்டு ஓகே இவங்க பேசுகிறது ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு பிரயோஜனமாக இருக்குது, அதான் ரொம்ப முக்கியமானது, யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் மக்களுக்கு, அது ஒரு வேல்யூ கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை தேடி, உங்களுடைய யூடியூப்பை தேடி வந்து அவங்க பார்ப்பாங்க. அதுதான் முக்கியமானது. அதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாலே யூடியூப் வளர்ச்சி அடையிறது, சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றது, மானிட்டைசேஷனுக்குள்ளே போகிறது, காசு சம்பாதிக்கிறதெல்லாம் ரிசல்ட்டு தான். மெயினாக முக்கியமானது மக்களுக்கு என்ன வேல்யூ நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கற்றுருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நான் தொடர்ந்து வந்து இந்த யூடியூப் டிப்ஸ் வந்து நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த ஒவ்வொரு வீடியோலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஒரு தப்பு பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யாமல் விடலாம், அல்லது இதை விட இப்படி செஞ்சால் நல்லாயிருக்குமே அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒருவேளை உங்களோட நண்பர்கள், உறவினர்கள் இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க. அஃப்கோர்ஸ் நான் வந்து அதுக்கு நான் வந்து பதில் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நான் ஒரு வீடியோ கூட போடுவேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.